Hello friends, welcome to Local Engineer A to Z channel. இந்த வீடியோவில் karthigaideepam சீரியலோட ஒரு ப்ரோமோ தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம் பண்ணிக்கோங்க. அதாவது பார்த்தீங்கன்னா, மாயாவோட ஃபோனை எடுத்துகிட்டு மாயாவை கடத்திட்டோம், கண்டிப்பாக நீ உண்மையை சொன்னால் தான் விடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு மகேஷை மிரட்டுறாங்க கார்த்திக். இதனால் மகேஷ் அலறி அடிச்சுட்டு ரேவதிகிட்ட வந்து நான் உன்னை லவ் பண்ணலை அப்படிங்கிற மாதிரி உண்மையை பேச ஆரம்பிக்கிறாங்க. ஆனால் அந்த நேரம் கரெக்டாக மாயா உள்ளே என்ட்ரி கொடுத்துருந்தாங்க. இதனால் மயில் என்ன சொல்கிறாரு அப்படின்னா, ஐயோ நம்ம போட்ட பிளான்லாம் பாதியிலே ஃபெயிலியர் ஆகிட்டே, கொஞ்சம் நேரம் கழித்து மாயா வந்திருந்தானா எல்லா உண்மையும் சொல்லியிருப்பானே அப்படின்னு சொல்லிட்டு வருத்தப்படுறாரு. கரெக்டாக மாயா வந்து மகேஷ்கிட்ட எதுவுமே சொல்ல வேண்டாம் அப்படிங்கிற மாதிரி காப்பாற்றிடுறாங்க. அதுக்கடுத்து பார்த்திங்கன்னா ரேவதிக்கு இது ஒன்றுமே புரியல, என்னடா நடக்குது இங்கே அங்கே மாதிரி தான் முழிச்சாங்க. அதுக்கப்புறம் மாயாவும் மகேஷும் ஒன்றா சேர்ந்து கார்த்திக்டையும் மயில்கிட்டையும் சவால் விட்றாங்க. நீங்கள் என்ன தான் நினச்சாலும் எங்களை ஒன்றுமே செய்ய முடியாது அப்படிங்கிற மாதிரி சவால் விட்றாங்க. உண்மையிலே கார்த்திக் வந்து மாயா மகேஷோட கல்யாணத்தை நிப்பாட்டுவாரா இல்லையா அப்படிங்கிறத நாம் முழு எபிசோடை பார்த்து தெரிஞ்சுக்கலாம்.